அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி ஆ இலக்கண பகுதிக்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வருவோம். அதையும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள். இந்த வீடியோ பதிவில் தலைப்பு மூன்று பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவும் சேர்த்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா அதவே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருப்பாங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட பிரித்தெழுத கேள்விகள் மற்றும் சேர்த்தெழுதுக ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெசன் முடிஞ்சிட்டா புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கும். அதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தாவே ஈஸியாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். முதல் கேள்வி பாருங்க, சொல்லை பிரித்து பொருந்தாத தொடரை அறிக. இப்போ கானடை, இதை பிரித்து பொருந்தாத தொடர் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்னா காடு, கான் கூட்டல் அடை காட்டை சேர் என்பது சரி. கான் கூட்டல் நடை, கான்னா காடு, காட்டுக்கு நடத்தல். கால் கூட்டல் நடை, கால் நடை. இது வந்து காடுங்கிற வேர்டு வரல, இதில் விலங்குகள் என்பது பொருந்தாதது. கால் கூட்டல் நடை, இதுக்கு என்ன சொல்லலாம்? காலால் நடத்தல். அப்போ ஆப்ஷன் சி வந்து பொருந்தாத தொடராகும். பிரித்தெழுதுக வெண்குடை, இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? வெண்மை கூட்டல் குடை என்பது சரி. துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். அடுத்த பிரித்தெழுதுக பாருங்க, பாசிலை, பாசு கூட்டல் இலைன்னு நம்ம பிரிக்க மாட்டோம். பசுமை கூட்டல் இலை, இது நம்ம பொதுவாக புதுசாக டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், பாசு கூட்டல் இலைன்னு போட்டுருவோம். பசுமை கூட்டல் இலை என்பது சரி. இன்மொழி, இதை நம்ம பிரிச்சா என்ன எழுதுவோம்? இனிமை கூட்டல் மொழி என்பது சரி. அன்மொழி தொகை, இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இதை நம்ம பார்த்துருப்போம். சிவப்பு சட்டைக்காரர் வந்தார், முறுக்கு மீசைக்காரர் வந்தார், இதெல்லாம் வந்து அன்மொழி தொகையை சாரும். அப்போ அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை என்பது சரி. நன் செய், இதை என்னன்னு பிரிப்போம்? நன்மை கூட்டல் செய் என்பது சரி. அருந்துணை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது அருமை கூட்டல் துணை என்பது சரி. தேர்ந்தெடுத்து, இதை நம்ம சொல்றப்ப தேர்ந்து கூட்டல் எடுத்து என்பது பிரித்தெழுதுக. பல உயிர், இதை நம்ம எப்படி பிரி பிரித்தெழுதுவோம்? பல கூட்டல் உயிர் என்பது சரி. வன்கீரை, இதை நம்ம என்னன்னு பிரிப்போம்? வன்மை கூட்டல் கீரை. ஒருத்தர் புதுசாக எழுதுறாங்கிறதா என்ன பண்ணுவாங்க, வன் கூட்டல் கீரைன்னு எழுதிடுவாங்க. வன்மை கூட்டல் கீரை என்பது சரி. நமன் இல்லை, நமன்னா என்ன வரும்? யமன்னு பார்த்துருக்கோம். நமன் கூட்டல் இல்லை என்பது சரி. ஏற்பாடு, எள்ளுனா பகல், அப்போ எள் கூட்டல் பாடு என்பது சரி. ஆற்றுணா, ஆற்றுணாவுக்கு ஆறு கூட்டல் உணா என்பது சரியான விடை. தண்டலிற் பதம், இதை பிரித்து எழுதுறப்ப தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம் என்பது சரி. களம்பகம், களம்பக உறுப்புகள் மொத்தம் பதினெட்டுன்னு நமக்கு தெரியும். களம் கூட்டல் பகம், அதான் வந்து களம்பகத்தை பிரித்தெழுத கிடைப்பது. வண்டா எழுந்து, அப்போ வண்டாய் கூட்டல் எழுந்து என்பது சரி. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை நம்ம பிரித்து எப்படி எழுதுவோம்? கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என்பது சரி. பெருங்கடல், இதை நம்ம பெருமை கூட்டல் கடல்னு பிரிப்போம். அருந்துணை, இதை வந்து அருமை கூட்டல் துணை என்பது சரி. என் தமிழ் நா, அப்போ இதை நம்ம எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா என்பதுதான் எம் தமிழ் நா பிரித்தெழுத கிடைப்பது. வேதி உரங்கள், இது சிக்ஸ்த் புக்லின்னு நினைக்கிறேன். வேதி கூட்டல் உரங்கள் அப்படின்னு பிரித்தெழுதுவோம். என்றென்றும், அதை என்று கூட்டல் என்றும் என்பது சரி. சீரிழமை, இதற்கு நம்ம சீர்மை கூட்டல் இளமை அப்படியெல்லாம் பிரிச்சிருப்போம். ஆனால் வந்து கரெக்டான பதில் பார்த்தீங்கன்னா சீர் கூட்டல் இளமை என்பது சரி. வெங்கரி, இதை நம்ம வெம்மை கூட்டல் கரின்னு பிரித்தெழுதுவோம். உயர்வடைவோம், இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? உயர்வு கூட்டல் அடைவோம் என்பது சரி. செம்பெயர், இதை வந்து செம்மை கூட்டல் பயிர் என்பது சரி. கண் உறங்கு, கண் கூட்டல் உறங்கு என்பது சரி. கண்டறி, கண்டு கூட்டல் அரி என்பது சரியான விடை. அவ்வுருவம், இதை இதை பிரிக்கிறப்ப நமக்கு கிடைப்பது ஆ கூட்டல் உருவம் என்பது சரி. புத்துயிர் ஊட்டி, இதை எப்படி பிரித்து எழுதுவோம்? புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி என்பது சரியான விடை. இடமெல்லாம், இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம் என்பது சரி. படிப்பறிவு, இதை நம்ம படிப்பு கூட்டல் அறிவு அப்படின்னு பிரித்து எழுதுவோம். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல என்பது சரி. அடுத்தது சில சேர்த்தெழுதுதலையும் பார்த்துடலாம். நிலவு கூட்டல் என்று, இதை நம்ம எப்படி எழுதுவோம்? சேர்த்தி நிலவென்று அப்படின்னு எழுதுவோம். ஓடை கூட்டல் ஆட, இதை ஓடையாட. வாசல் கூட்டல் அலங்காரம், இதை நம்ம பிரிக்கிறப்ப வாசல் அலங்காரம் என்பது சரி. இல்லாது கூட்டல் இயங்கும், அதற்கு சரியான சேர்த்தெழுது இல்லாது இயங்கும். நீலம் கூட்டல் வான், சேர்த்தெழுத நீலவான் என நமக்கு கிடைக்கும். கதிர் கூட்டல் ஈன, இத கதிரீன என்பது சரி. எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது எவன் ஒருவன்.
சேர்த்தெழுதுக. இவை கூட்டல் எல்லாம். இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது இவையெல்லாம் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பிரித்தெழுதுக என்னங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். சில கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கேட்குறப்பவும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.